வசூல் என்றால் அது mgr தான் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி மூன்றாம் ஆண்டு மே பதினொன்றாம் தேதி வெளியான படம் ulagamsutrumvaliban. ஐம்பது வருடம் கழித்து அதை ரீ ரிலீஸ் செய்திருக்கிறார்கள். தியேட்டரில் நடக்கின்ற உற்சாகத்தை பாருங்கள். இப்போதே இந்த படத்திற்கு இப்படிப்பட்ட உற்சாக வரவேற்பு என்றால் அன்றைக்கு எப்படி இருந்திருக்கும் என்பதை யோசித்து பாருங்கள். இந்த படம் மதுரையில் மட்டும் மீனாட்சி என்கிற தியேட்டரில் இருநூற்றி பதினேழு நாட்கள் ஓடியது. தமிழ்நாட்டில் ஏழு திரையரங்கத்தில் இந்த படம் வெள்ளி விழா கண்டது. இருபத்தி ஐந்து திரையரங்குகளில் இது நூறு நாட்கள் ஓடியது. நாற்பத்தி ஐந்து திரையரங்குகளில் இது எழுபத்தைந்து நாட்களுக்கு மேல் ஓடி வசூல் சாதனை செய்தது. தமிழ்நாட்டில் இதற்கு முன்னால் இத்தகைய வசூல் சாதனைகளை mgr படங்கள் மட்டுமே புரிந்திருக்கின்றன என்பது வரலாற்று உண்மையாகும். பெரும் பொருட்செலவில் mgr சொந்தமாக உருவாக்கிய ulagamsutrumvaliban அந்த காலத்தில் மிகவும் புகழ்பெற்ற படமாக விளங்கியது. இந்த படம் தயாரிக்கப்பட்ட போது இதற்கு வசனகர்த்தாவாக வந்தவர் கே சொர்ணம். இவர் kalaignar இன் அக்கா மகனாகும். இவர் பல mgr படங்களுக்கு வசனம் எழுதியவர். ulagamsutrumvaliban mgr திமுகவில் இருந்தபோது தயாரான படம். mgr அவரது திரைப்பட நிறுவனத்தின் லோகோவான இரண்டு பேர் ஒரு கொடி வைத்திருப்பார்கள். அந்த லோகோவில் திமுக கொடியை காட்டினார். இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் நாடோடி மன்னன் படத்திலேயே mgr செய்த ஒரு மாபெரும் சாதனையாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் mgr இந்தியாவின் சூப்பர் ஸ்டாராக மாறினார். அன்றிலிருந்து இன்று வரை அவருக்கு ஆதரவு இருப்பது மாபெரும் ஆச்சரியங்களுள் ஒன்றாகும். இந்த படம் அண்மையில் வெளியான போது நாம் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு திரையரங்கில் சென்று இந்த காட்சிகளை படம் பிடித்தோம். இங்கே திரைக்கே போய் ஆடிக்கொண்டிருப்பவர்கள் எல்லாம் சின்னஞ்சிறு வயதினர். இருபது இருபத்தைந்து வயது தான் இருக்கும். Two K கிட்ஸ் என்பார்களே, அப்படித்தான். இவர்களது தாத்தா காலத்தைய எம்ஜிஆரை இவர்கள் எப்படி இன்று கொண்டாடுகிறார்கள் என்பது ஒரு மாபெரும் மாயமாக இருக்கிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறிலேயே mgr cinema வில் நடிப்பதை நிறுத்திவிட்டார். அவரது கடைசி படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் தான் வெளியானது. அதற்கு பிறகு இவ்வளவு ஆண்டுகள் ஆன பிறகும் கூட இப்படி இளைய ரசிகர்கள் மனதிலும் mgr எப்படி குடியிருக்கிறார் என்பது ஒரு ஆய்வுக்குரிய தலைப்பாகும்.
இந்த படத்துக்காக வெளிநாடு போன போது எம்.ஜி.ஆரை வழி அனுப்ப kalaignar சென்றிருந்தார். அவ்வளவு நண்பர்களாக இருந்தார்கள். ஆனால் படம் முடியும் போது, முடிந்து வெளியாகிற போது அவர்கள் எதிரிகளாகிவிட்டார்கள். இதுதான் வாழ்க்கை. அப்போது திமுக ஆட்சி என்பதால் இந்த படத்தை திரையிட சில பிரச்சனைகள் இருந்தன. ஆனால் அவற்றையெல்லாம் மீறி போஸ்டர் கூட ஒட்டாமலேயே படத்தை ரிலீஸ் செய்தார் mgr. எப்படி mgr தயாரித்த நாடோடி மன்னன் அவரை வசூல் மன்னனாக்கியதோ, அதை போல ulagamsutrumvaliban அவரை தமிழக முதல்வராக்கியது. இந்த படம் வெளியாகி பத்தே நாட்களில் நடந்த திண்டுக்கல் நாடாளுமன்ற இடைத்தேர்தலில் anna dmk வெற்றி பெற்றது. அதற்கு பிறகு mgr எந்த தேர்தலிலும் தோற்கவே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் வெற்றியை அவருக்கு கொடுத்தது இந்த cinema தான்.